பஞ்சமி நிலங்களை மீட்க கோரி முதலமைச்சர் தனிப்பிரிவில் தமிழக விவசாயிகள் மக்கள் கட்சியினர் மனு அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அக்கட்சியின் தலைவர் தயா, பஞ்சமி நிலம் மீட்கப்பட்டு பட்டியலின மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும், பழங்குடியினர், அருந்ததியர் மற்றும் ஆதிதிராவிடர் இன மக்களுக்கு இலவச வீட்டுமனை வழங்க வேண்டும் என்றார். பட்டியலின மக்களை ஒட்டு வங்கியாக மட்டும் பார்க்காமல் அவர்களின் கோரிக்கையான பஞ்சமி நிலத்தை மீட்க வேண்டும் என்றும், இல்லாவிடில் மிகப்பெரிய போராட்டம் நடத்துவோம் என்றும் அவர் அப்போது தெரிவித்தார்.
பஞ்சமி நிலத்தை மீட்டு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வழங்க வலியுறுத்தியும் மற்றும் தமிழகத்தில் உள்ள ஆதிதிராவிடர், பழங்குடியினர் மற்றும் அருந்ததியர் பொதுமக்களுக்கு இலவச வீட்டுமனை வழங்க வலியுறுத்தியும் தா தாழ்த்தப்பட்ட மக்கள் வஞ்சிக்கப்பட்டுட்டு தான் இருக்காங்க. நீண்ட காலமாக போராடிட்டு இருக்காங்க. பஞ்சமி நிலத்தை மீட்டு தர வலியுறுத்தியும் இலவச வீட்டு மனை வழங்க வலியுறுத்தியும். ஆனால் அரசு செவி சாய்க்குதா இல்லைன்னு தெரியல. எந்த ஒரு அரசாக இருந்தாலும் அது வந்து தலித் மக்களை வந்து ஒரு ஓட்டு வங்கியாக தான் பயன்படுத்த தவிர அவங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுறதா சொல்ல இல்லை. எனவே இதை உடனடியாக போர்க்கால அடிப்படை சரி செஞ்சு கொடுக்கணும், அதை மாதிரி கோரிக்கை நிவர்த்தி செய்யணுங்கிற அடிப்படையில்.